இவங்க ஒன்று ஒன்று சொல்லிட்டு ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது இல்லை. அதனோட உங்களை நீங்கள் கேட்ட கேள்விக்கு விளக்கம் மாநில தலைவரும் மாநில பொதுச்செயலாளரும் விளக்கமாக கொடுப்பாங்க. நாமக்கல் மாவட்ட வட்ட தலைவர் சொன்னாங்க, நான் வந்து இரவு பணி போகிறதில்ல அப்படின்னு. இதில் என்னென்னு கேட்டால் உங்களுடைய விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு சில விட்ட வட்டத்தில் வந்து பணி போட்டாங்கன்னா, உத்தரவு போட்டாங்கன்னா அதை வந்து வட்ட நிர்வாகத்தில் யாரும் சொல்கிறது கிடையாது. உறுப்பினர் போட்டாங்கன்னா உறுப்பினர் வட்ட நிர்வாகத்தில் சொன்னால் தான் வட்ட நிர்வாகம் கேட்கும். அதை சொல்லாமலே அவங்க பாட்டு போயிடுறாங்க. அவர் போனதுக்கப்புறம் எனக்கு வந்து பொறுப்பு போட்டிருக்காங்க, எனக்கு வேலை கொடுக்குறாங்க, நீங்கள் யாரும் கேட்கல அப்படின்ற விஷயம் உங்கள் மேலே குற்றச்சாட்டு வருது. அதை வந்து மாவட்ட நிர்வாகம் சொல்கிறீங்க. ஆனால் சொன்ன விஷயத்தை வந்து மாவட்ட வட்ட நிர்வாகம் சொன்னால் தானே தெரியும். சொல்லாமலே வந்து குறை சொல்கிறது தவ தவறு இல்லையா? அதை வந்து ஒற்றுமையாக இருந்து அந்த நிர்வாகத்தை சொல்லுங்கள். வட்ட கூட்டத்தில் ஒரு பொறுப்பாளர் சொன்னாங்க, இந்த மாநில நிர்வாகம் வந்தால் தான் எங்களை மைக் கொடுத்து பேச விட்றாங்க அப்படின்ட்டு. அப்போ மாவட்ட செயற்குழு நடக்கிறது இல்லையா, வட்ட செயற்குழு நடக்கிறது இல்லைங்களா? அதெல்லாம் பேச விட்றது இல்லைங்களா? உங்களோட கருத்து அங்கே சொல்கிறீங்களே. இப்போ மாநில நிர்வாகத்தில் என்ன சொல்கிறாங்கன்றதை மாவட்ட நிர்வாகம் கேட்டுன்னு சொல்கிறாங்களே இல்லைங்களா? ஒரு அவர் எதுவுமே நடக்கலைன்ற மாதிரி ஒரு பொறுப்பாளர் சொல்கிறாங்க. ஒரு தோழர் சொன்னாங்க, இன்னைக்கு வந்த தோழர்கள் எல்லாருமே படித்தவங்க, நீங்கள் ரெண்டு பேருமே பேசுகிற விதம் பார்த்தீங்கன்னா, நான் இந்த பொறுப்பில் உங்களுடைய திறமைக்கு சந்தோஷம் தான். ஆனால் அந்த திறமையை வச்சு பின்னாடி இருக்கிறவங்களையும் கூட்டுவாங்க, நீங்கள் மட்டும் பயன்படுத்திக்காதீங்க,
அது கரெக்டு. அவர் பொறுப்பில் இருக்கிறாருன்னா எல்லாருக்கும் கரெக்டு.
சரிங்களா? நீங்கள் மட்டும் பயன்படுத்திக்காதீங்க, பின்னாடி இருக்கிறவங்க கூட்டு வந்தால் தான் நீங்கள் தைரியமாக இருந்து உங்கள் தைரியத்தை பின்னாடி பார்த்து கண்டினியூ பண்ணால் தான் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் மட்டும் போயிட்டு அதிகாரி பார்க்கறதுனா உங்களோட உங்களோடய முடிஞ்சு போயிடும். அதை வருங்காலத்தில், ஏன்னா முன்னோர்கள் இருந்தாங்க செஞ்சாங்க, வர காலத்தில் யாருக்குமே சங்கம்னா என்னன்னு தெரியல, ஒரு உணர்வுனா என்னன்னு தெரியல, சரிங்களா? அதை வந்து நீங்கள் வழிநடத்தி கொண்டு வந்தாலே நீங்கள் நிர்வாகத்தை நல்லபடியாக கொண்டு போகலாம். இது உங்களுக்குள்ளேயே உங்கள் திறமை உங்களுக்குள்ளேயே வச்சுருக்கீங்க, சரிங்களா? நீங்கள் என்ன சொல்றீங்க, உங்கள் மேலே பெட்டிஷனு சிஆர்ஏ வருது, செக்ரட்டரியில் வருதுன்ட்டு. அப்போ நீங்கள் என்ன இல்லை இல்லை அப்போ எவ்வளோ நீங்கள் ஒரு விஷயத்தை கொண்டு போகிறதுனால நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு தானே தெரியும். அப்போ அந்த திறமையை மக்களுக்கு வர உறுப்பினர்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த இவங்க மற்றவங்க சொன்ன மாதிரி தான், நாங்கள் மாநில நிர்வாகத்துலேருந்து நேற்று நேற்று பன்னெண்டு ஒன்றரை மணி இருக்கும், சரிங்களா? நாங்கள் வந்து இருக்கோம். இந்த கூட்டத்துக்கு வர்றது நாங்கள் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கோம், நாங்கள் வந்து இங்கே உட்காந்துருக்கோம். இந்த இருக்கிற வர ஆறு வட்டத்துலேருந்து வர்றதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது.